அடுத்தது தலைவனும் தலைவியும் பொருளீட்டுவதற்காகவோ போருக்காகவோ இன்னதொரு காரணத்துக்காகவோ தலைவியை விட்டு தலைவன் பிரிஞ்சு போறாரு பாருங்க, அந்த நிலைதான் பாலைத் திணை. அதாவது பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், அதுதான் பாலைத்திணைக்குரிய நிமித்தமா சொல்றாங்க. ரொம்பவும் வயது அதிகமுள்ள ஆண் ரொம்ப வயது கம்மியா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணையோ அல்லது ரொம்ப வயதான பொண்ணை ஒரு சிறு வயதுள்ள ஒரு ஆண் விரும்புறது அப்படின்றது பொருந்தாத காமம் அப்படின்னு சொல்றோம். இதுல பாத்தீங்கன்னா கைக்கிளைன்றது ஒருதலை காமம், அதே போல பெருந்திணைன்றது பொருந்தாத காமம். இது ரெண்டையுமே நம்ம தமிழ் சான்றோர்களால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒழுக்கமா இருந்ததுனால இந்த இரண்டையுமே அவர்கள் போற்றா ஒழுக்கம் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால அதற்குரிய நிமித்தங்களோ இல்ல முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் மாதிரியான பொருளோ எதுவுமே கிடையாதுங்க. அந்த இரண்டுமே வாழ்க்கையில செய்யக்கூடாது.